வணக்கம் வியூவர்ஸ், Vibakya சேனலிலே இன்று நாம் எம் தமிழ் மக்களின் வீட்டு நம்பிக்கைகளில் ஒன்றை பற்றி பேசப்போகின்றோம். மாலை நேரத்தில் விளக்கை ஏற்றி வைக்கும் பழக்கமும் அதன் பின்னர் வீட்டிலிருந்து சில பொருட்களை வெளியே கொடுக்கக்கூடாதென்ற நம்பிக்கையும் இதன் பின்னணியும் என்ன என்று இந்த வீடியோவிலே பார்க்கலாம். பழங்காலம் தொட்டே மகாலட்சுமி வீட்டின் செல்வம், வளம், சுபீட்சம் ஆகியவற்றின் அடையாளமாக மதிக்கப்பட்டு வரும் ஒரு தெய்வமாகும். மாலை விளக்கை ஏற்றும் தருணம் வீட்டிலே மகாலட்சுமி வாசம் செய்யும் நேரம் என கருதப்படுகின்றது. அந்த நேரத்திலே காசு, அரிசி, நெல்லு, தயிர், பால், சீனி, சர்க்கரை, உப்பு இது போன்ற செல்வ சின்னங்களை கொடுப்பது நம் வளம் வெளியேற்றப்படும் எனும் அடையாளமாக ஆகிவிடும் என்ற அச்சத்தினாலேயே இவ்வாறான பழக்க வழக்கங்களை நாம் பின்பற்றி வருகின்றோம். அதனால்தான் விளக்கு வைத்த பிறகு இது போன்ற பொருட்களை வீட்டுக்கு வெளியே யார் வந்து கேட்டாலும் எடுத்து கொடுப்பதில்லை என்ற வழக்கத்தை வைத்திருக்கின்றோம். இந்த நடைமுறைக்கு ஆன்மீக அர்த்தம் மட்டுமல்ல, சமூக நுணுக்கமும் நிறைந்திருக்கின்றது. மாலை வேளையில் வீட்டு கதவினை மூடி பாதுகாப்பது, அத்துடன் உணவுப் பொருட்கள், நாணயம் போன்றவற்றை தவறாக கையிலே போகாமல் காக்கும் யுக்தியாகவும் இது செயல்படுகின்றது. இதற்கென்று ஒரு பழமொழியும் உண்டு, விளக்கேற்றிய பின் வளம் வெளியே செல்லலாகாது. சில இடங்களில் இந்த நம்பிக்கை லக்ஷ்மி தேவியை வீட்டிலே தங்க வைப்பதாக கருதப்படுகின்றது. இது போன்ற பாரம்பரிய பழக்க வழக்கங்களை நாம் தொடர்ந்தும் பேணி பாதுகாத்து நடைமுறைப்படுத்தி வரும் வேளையிலே நமது செல்வமும் பாதுகாக்கப்படுவதோடு நமது பாரம்பரியமும் பேணப்படுகின்றது இல்லையா? மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.